யாழ்ப்பாணம் கரவெட்டி துன்னாலை மத்தி கோவிற்கடவை வீராந்தோட்டத்தை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ், Paris, பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தசாமி சிவமலர் அவர்கள் 4-5-2024 சனிக்கிழமை அன்று லண்டனில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான காசிப்பிள்ளை லட்சுமி பிள்ளை தம்பதிகளின் மூத்த மகளும், காலம் சென்றவர்களான நல்ல தம்பி சின்னாச்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கந்தசாமி அவர்களின் அன்பு மனைவியும், சுதர்சினி, சுபாசினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பாஸ்கரன், துவாகரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், மீரா, மீனா, மாதுளா ஆகியோரின் பாசமிகு அம்மம்மாவும், தவராசா, கமலராணி, முருகேச பிள்ளை, கலாவதி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், தவமலர் அவர்களின் உடன்பிறவாச் சகோதரியும், கிருஷ்ணதாசன், ரஞ்சினி, சிவமலர், காலம் சென்ற திருச்செல்வம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்ற ஜெயராஜசிங்கம் மற்றும் சிவநேசராயசிங்கம், புஷ்பராணி, இந்திராணி ஆகியோரின் மைத்துனியும், திலகவதி, சந்திரலீலா, காலம் சென்றவர்களான ராமகிருஷ்ணன், அருளானந்தம் ஆகியோரின் அன்பு சகலியும், அனிதா, கீர்த்திகன், விதுஷன் ஆகியோரின் அன்பு மாமியும், கோபிராஜ், துவாரகன், திவாரகன், நிலானி ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 12-5-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 8 மணி தொடக்கம் 10 மணி வரையும் ஹேண்டன் செமட்ரி அண்ட் கிரிமட்டோரியத்தில் இடம்பெற்று தகனக்கிரியைகள் 12-5-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 10:45 மணி அளவில் ஹென்டன் செமட்ரி அண்ட் கிரிமட்டோரியத்தில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் சுதா 447828110336, மகள் சுபா 447554004734, மருமகன் பாஸ்கி 447771364642, மருமகன் துவா 447838291203.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.